Russia versus Ukraine. இந்த கர்ஸ்க் ஆஃபென்சிவ்க்கு அப்புறமா உக்ரைன் ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள ஊடுருவி ரஷ்யாவோட ஒரு 1300 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவிலான நிலப்பகுதிகளை அவங்களோட கண்ட்ரோலில் வச்சதுக்கு அப்புறமா ரஷ்யா உக்ரைன் வார் 2.0 இல்லை ரஷ்யா இன்வேஷன் ஆஃப் உக்ரைன் 2.0 சொல்ற மாதிரி ஒரு புது தொடக்கம்ன்றது இந்த ஒரு இன்வேஷனுக்கு அப்புறமா இந்த போர்ல ஏற்பட ஆரம்பிச்சது. இதோட தொடர்ச்சியா ரஷ்யா வந்து ஒரு 4 நாட்கள் இடைவெளியில 160 க்ரூஸ் மிசைல், அது மட்டும் இல்லாமல் 400க்கும் அதிகமான கிளைடட் பாம்ஸ் அட்டாக்னு சொல்லிட்டு உக்ரைனோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை குறி வச்சு அடிச்சிட்டு இருந்த அந்த டைம்ல போட்டோவான்னு ஒரு பகுதி மேல ரஷ்யாவோட ஒரு மிசைல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டதுல நாட்டோ நாடுகளோட ராணுவ ஆலோசகர்கள் கொல்லப்பட்டதா ஒரு தகவலானது எல்லா ஊடகங்கள்லையும் வெளியாச்சு. நம்மளும் அதை பத்தி கொஞ்சம் தெளிவாக பார்த்துருந்தோம். அந்த விஷயத்தை உக்ரைன் அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா வந்து ஒரு சிவிலியன் டார்கெட்டை தான் அடிச்சாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருந்ததுக்கு இன்னைக்கு ஆதாரத்தோட உக்ரைன் மாட்டியிருக்காங்க. அதுலயும் ரொம்பவே ஒரு முக்கியமான ட்ரைனிங்ல ஈடுபட்டிருந்தப்பதான் ஸ்வீடன் நாட்டை சார்ந்த இராணுவ ஆலோசகர்களோட சேர்ந்து பல உக்ரைனோட முக்கியமான லெப்டினன்ட் கர்னல்ஸ்ன்றவங்க கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல உண்மைகள் இன்னைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. லாத்வியாக்குள்ள ஒரு ட்ரோன் சம்பவம், ரொமேனியாக்குள்ள ஒரு ட்ரோன் சம்பவம், ஜெர்மனி திடீர்னு ரஷ்யாவுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாத சில செய்திகள் கடந்த 24 மணி நேரத்தில் நடந்தது, இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த போல்டோவா மிலிட்டரி ஸ்கூல் இல்லை மிலிட்டரி கமாண்ட், இது ஸ்ட்ராட்டஜிக்கலாக உக்ரைனுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான இடம். ஏன்னா ஒரு நாட்டுக்குள்ள ஏற்கனவே ஒரு போர் நடந்துட்டு இருக்க அந்த நாடா பரவாயில்ல, திடீர்னு 2022 இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உக்ரைன் நினைச்சு பார்க்க முடியாத மாதிரி உக்ரைனோட அந்த ஸ்ட்ராட்டஜி மொத்தமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி உக்ரைன் இருந்ததுக்கும் இன்னைக்கு உக்ரைன் இருக்கக்கூடியதுக்கும் நிறைய வித்தியாசங்களானது ஏற்பட்டிருக்கு. அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் இல்லை அவங்களுடைய ராணுவ தளங்களோட மேம்பாடு இல்லை புதுசாக கட்டுறது, அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுல முக்கியமான இடம் தான் இந்த போல்டாவாவில் இருந்த மிலிட்டரி ஹை கமாண்ட் ஸ்கூல். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் கமாண்ட் சென்டர்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் இந்த போல்டாவா தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா கேஷுவாலிட்டிஸ்ன்றது பெரிய அளவில் ஏற்பட்டுச்சு. சிம்பிளா உக்ரைன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களோட சிவிலியன் டார்கெட்டை தான் நீங்கள் அடிச்சிங்க, ரஷ்யா வந்து ஹாஸ்பிட்டல் மேலே ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணதில் உக்ரைனோட சிவிலியன்ஸ் நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக ஜெலன்ஸ்கி ஒரு தவறான விஷயத்த சொல்லியிருந்தார். இந்த இடத்துல நிறைய பேர் வந்து இதில் மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் அடிச்சது அங்கே ஹாஸ்பிட்டல் கிடையாது, பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னு சொல்லிட்டு கூட ஒரு நியூஸும் பெரிய பெருசாக எதுவும் வரல. அந்த மிலிட்டரி கமாண்ட் சென்டரை அடிச்சதுக்கு அப்புறமா கேஷுவாலிட்டிஸ்ன்றது டபுள் டிஜிட்லேருந்து ட்ரிபிள் டிஜிட்டாக மாறினதுக்கப்புறம் நிறைய உண்மைகளானது கிரவுண்ட்ல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சது. முதல்ல வெளியே வந்த விஷயம் தான் ஸ்வீடனோட அந்த அதிகாரிகள் அங்கே கொல்லப்பட்டது. விஷுவலாக அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஃபோட்டோ அண்ட் வீடியோ எவிடன்ஸோட ஸ்வீடனோட மிலிட்டரி பர்சனல் பிரசன்ஸ்ன்றது அந்த இடத்துல இருந்தது.
ஸ்வீடனோட முக்கியமான சில ராணுவ நபர்கள், அந்த மிசைல் ஆபரேட்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு டெக்னாலஜியை சொல்லிக் கொடுக்க உள்ள வந்தவங்க இந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது முதல் விஷயம் ஆச்சா. ரெண்டாவது விஷயம், உக்ரைனோட 4 முக்கியமான லெப்டினன்ட் கர்னல்ஸ் இந்த ஒரு ஸ்ட்ரைக்ல கொல்லப்பட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான உக்ரைனோட ராணுவ அதிகாரியா சொல்லியிருக்காரு. அவர் யார் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அந்த 4 நபர்கள் யாருன்னு பார்த்துடலாம். முதல்ல லெப்டினன்ட் கர்னல் ஆண்ட்ரே அலஸ்கிக் நசரன்கோ. இவர் 1971 நவம்பர் 14 பிறந்தவர். அந்த காலேஜோட சீனியர் லெக்சரராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக்கல் கமாண்ட் டிவிஷனுக்கு கீழே ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர். அடுத்ததா லெப்டினன்ட் கர்னல் செர்கை நிக்கோலக். இவர் 1973 செப்டம்பர் 23 பிறந்தவர். இவர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மினிஸ்ட்ரியில ஒரு முக்கியமான ஆலோசகராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அந்த காலேஜோட ஹெட்டுக்கு அசிஸ்டன்டாகவும் இருக்கவர். அதுக்கு அடுத்தபடியா மேஜர் செர்கை விளாடியோலோஸ்டிக். இவர் 1969 மார்ச் 30 அன்னைக்கு பிறந்தவர். டெக்னிக்கல் யூனிட்டோட சீனியர் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருந்தார். அடுத்ததா விக்கோவரிச் குர்ஷாக், 1993 ஜனவரி 11 பிறந்தவர். கம்யூனிகேஷன் பிளாட்டூனோட ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தவர். இவங்க 4 பேரும் கொல்லப்பட்டதை யார் உறுதிப்படுத்தியிருக்காங்க? ஏன்னா நிறைய வந்து ஃபேக்கான நியூஸும் இதில் வரும். யாராச்சும் ஒரு அஃபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணி சொன்னால் மட்டும்தான் உண்மையிலேயே இத்தனை நபர்கள் இறந்திருக்காங்க, இந்த பொசிஷனில் இறந்திருக்காங்கன்றது தெரியும். இது எல்லா தகவலையும் வெளியில சொல்லுது வேற யாரும் கிடையாது, உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட ரெக்கானிசன்ஸ் யூனிட்டோட கமாண்டர் யரோல்ஸ்கை. அவரோட ஒரு ட்விட்டர் வீடியோவில் இந்த ஸ்ட்ரைக் நடந்ததுக்கு அப்புறமா இது எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக வெளியுலகத்துக்கு சொல்லிட்டாரு. ஆனால் இது எந்த நியூஸையுமே உக்ரைனோட ஸ்டேட் அண்ட் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை ப்ரோ உக்ரைன் சேனல்ஸாக இருக்கட்டும், இவங்க யாருமே சொல்லல. இப்போ இந்த ஸ்ட்ரைக் நடந்ததில் இத்தனை நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, ஸ்வீடனை சார்ந்தவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியானது வந்திருக்குல்ல. ஸ்வீடனை சார்ந்தவங்களுக்கு அங்கே என்ன வேலை? ஸ்வீடன் நாட்டுக்காரங்க எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க? ஸோ சம்திங் ஸ்வீடனுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா ஒரு 700 பேர் அந்த இடத்துல கூடி இருந்திருக்காங்க. முக்கியமான நிறைய லெப்டினன்ட் கர்னல்ஸ், முக்கியமான சில மேஜர்ஸ், முக்கியமான கமாண்டர்ஸ், முக்கியமான பைலட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஒரே இடத்துல சேர்த்து வச்சு ஒரு பெரிய ட்ரைனிங் உக்ரைன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்துல சாதாரணமான ஒரு விஷயம் நடக்கல, ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. சரி, இந்த ஸ்வீடனுக்கும் உக்ரைனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு? ஸ்வீடன் என்ன விதமான முக்கியமான சில உதவிகளை உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, நிறைய ஆர்ம் சம்பந்தப்பட்ட நிறைய உதவிகளை கொடுத்தாலும் மேஜரான ஒரு உதவின்னு பார்த்தோன்னா உக்ரைனுக்கு இந்த ஏர்பான் இயர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம்னு சொல்லுவாங்களே, ஏவாக்ஸ் விமானங்கள், அதை கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு ஸ்வீடன் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்தது. ASC 890 வகையிலான சர்வைலன்ஸ் ஏர்கிராஃப்டை நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போறோம். நாட்டோ ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சர்வைலன்ஸ் ரேடார் எக்யூப்டு பிளேன், இதை கொடுத்தோம்னா ரஷ்யாவோட ஏர்பேசஸ் ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஆக்சுவல் ரஷ்யா உக்ரைன் பார்டர்ல இருந்து உள்ள பல நூறு கிலோமீட்டர்கள் தொலைவுல இருந்து ஒரு விமானமானது டேக் ஆஃப் ஆனா கூட அதை உக்ரைனால கண்டுபிடிக்க முடியும். மிசைல்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வானத்துல பறக்கக்கூடிய இந்த மிதக்கும் ரேடார் ஸ்டேஷன் சொல்லக்கூடிய அந்த விமானங்களை வச்சு உக்ரைனால ட்ராக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிப்பை இன்டர்நெட்டை ஷேக் பண்ற அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வேற எந்த நாடுமே இப்படி ஒரு உதவியை கொடுக்கல. மிசைல்ஸை கொடுத்தாங்க, போர் விமானங்களை கொடுத்தாங்க, பல போர் உபகரணங்கள், பல கருவிகள், பல விதமான இராணுவ கட்டமைப்புகளை கொடுத்தாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு விமானத்தை வேற எந்த நாடும் கொடுக்க முன் வரல.
அதுக்கான ட்ரைனிங், அந்த விமானத்தை பயன்படுத்துறது, தொழில்நுட்ப ரீதியாக அந்த விமானம் எப்படி வேலை செய்யுது, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த இடத்துல ஒரு ட்ரைனிங் 700 உக்ரைனியர்களுக்கும் அதிகமாக கூடியிருந்த இடத்துல தான் ரஷ்யா ஒருவேளை இந்த தாக்குதலை நடத்திருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு அறிவிப்பும் இப்போ வெளியாகியிருக்கு. 99% இது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே ஸ்வீடனை சார்ந்த முக்கியமான சில நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இது எதையுமே உக்ரைன் ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க ஒத்துக்க போகிறதும் இல்லை. இதில் உக்ரைன் பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? இப்படி ஒரு இடத்துல ஒரு சம்பவத்தை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க, ஏன்னா மிலிட்ரி வைஸ் இது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். வருங்காலங்களில் உக்ரைனோட ஃபயர் பவர் அண்ட் உக்ரைனோட டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு தேவையான ஒரு கூட்டமைப்பு இல்லை அது பற்றின ஆலோசனைகள், அதுக்கு தேவையான பயிற்சிகள் எல்லாம் ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்குன்னா அதை நீங்கள் ஹெவியாக ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த வீடியோ ஃபுட்டேஜ், அந்த மிசைல் ஸ்ட்ரைக் நடந்த அந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தோன்னா இது எதுவுமே அந்த இடத்துல நடந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு நார்மலான மிசைல் ஸ்ட்ரைக் ஒரு எம்டி ரீஜனில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லாத இடத்துல எப்படி நடக்குமோ அந்த மாதிரி இடத்துல தான் அந்த மிசைல் ஸ்ட்ரைக் ஆனது நடந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வெளியாகுச்சு. உக்ரைனோட டிஃபென்ஸ்ன்றது அந்த இடத்துல சுத்தமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் கூட கேப் இல்லை அந்த ஏர் ரைடு அலாரம் வந்ததுக்கப்புறம் இவங்க சேஃப்டியான ஷெல்டர்ஸ்க்கு ஓடுறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல உக்ரைனோட வார்னிங் சிஸ்டம்ஸும் ஃபெயில் ஆகியிருக்கு. எல்லாமே சேர்ந்து ஒரே நேரத்தில் தோல்வி அடைந்ததால உக்ரைனுக்கு இப்படி ஒரு இழப்பானது ஏற்பட்டிருக்கு. இதில் உக்ரைனோட சில தப்புகளும் இருக்குது. அந்த இடத்த அவங்க ஃபோர்ட்டிஃபை பண்ணாமல் விட்டது. அது சரி, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதிகமாக இருந்தால் தானே இவங்களால ஃபோர்ட்டிஃபை பண்ண முடியும். இந்த இடத்துல நிறைய பேருக்கு இது மாற்று கருத்து ஏற்படலாம், உக்ரைன் கிட்ட நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா இடங்களையும் ஃபோர்ட்டிஃபை பண்ணுற அளவுக்கு உள்ள எந்த ஒரு மிசைல் அண்ட் ட்ரோனால என்ட்ராக முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு அதை அப்படியே ஒரு ஷீல்டை கிரியேட் பண்ணுற அளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இன்னும் உக்ரைனுக்கு வந்து சேரல. அது இன்னும் வந்து சேர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகும். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஈரான்ல இருந்து ஒரு 200க்கும் அதிகமான பலிஸ்டிக் மிசைல் ரஷ்யாவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா உங்களோட ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அபபில் ஃபட்டா 360 வகையான மீடியம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்ஸை உக்ரைன் போரில் இப்போ ரஷ்யா பயன்படுத்த போகிறாங்க. ஈரானோட ஆயுதங்கள் என்னதான் வந்து அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தாது துல்லிய தாக்குதல் நடத்துகிறப்போன்னு ஒரு ரிப்போர்ட் ஆனது இருந்தாலும் எண்ணிக்கைன்றது இந்த இடத்துல அதிகம். ஒரு போர் சூழலில் நீங்கள் வெற்றி பெறணும்னா எண்ணிக்கைன்றது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லையா உங்களோட ஸ்ட்ராட்டஜின்றது பெஸ்ட்டாக இருக்கணும். இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று உங்ககிட்ட பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த போரில் ஜெயிக்க முடியும். இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட அதிகமான நம்பர்ஸும் கிடையாது, அதிகமான ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. இன்கேஸ் இந்த சைடு அப்படியே ரஷ்யாவை பார்த்தோன்னா அதிகப்படியான ஆயுதங்கள் குவியலாக இவங்க கிட்ட இருக்கு. நிறைய பேர் வந்து 2022 சொன்னாங்க ரஷ்யா கிட்ட இன்னும் ஒரு 10 நாள் 20 நாளுக்கு தேவையான ஆயுதங்கள் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எத்தனையோ 10 நாட்கள் போயிடுச்சு, எத்தனையோ மாசங்கள் போயிடுச்சு, எத்தனையோ மிசைல் ஸ்ட்ரைக் போயிடுச்சு. இன்னமும் ரஷ்யாவோட அந்த மிசைல் பவர்ன்றது குறைஞ்ச மாதிரி தெரியல. ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லுங்க, ரஷ்யா கிட்ட மிசைல் ஷார்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க ரஷ்யா வந்து இந்த இடத்துல அட்டாக் பண்றப்போ அந்த மிசைல்ஸ் வெடிக்கல அது இதுன்னு சொல்லிட்டு. பழைய மிசைல்ஸை இவங்க பயன்படுத்தினாலும் இன்னும் பல வருஷத்துக்கு இந்த போரை நடத்துறதுக்கு சோவியத் ஏரா காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட பல டன் கணக்கிலான ஆயுதங்கள்ன்றது இன்னமும் ரஷ்யா கிட்ட ரிசர்வ்ல இருக்கு. ஆனால் அப்படியே உக்ரைனோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அமெரிக்காவா இருக்கட்டும் யூகேவா இருக்கட்டும் இந்த உக்ரைனுக்கு உதவிகள் பண்றதுனால அவங்களோட ரிசர்வ் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எத்தனை நியூஸ் ஆர்டிக்கலை பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு மாசத்துல யூகே அவங்களோட ஆர்ட்லரி ஷெல்ஸ் எவ்வளோ தயாரிக்கிறாங்களோ அதை வெறும் 5 நாளில் இந்த இடத்துல ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்திருக்குன்னு சொல்லிட்டு வெளியில வந்த ரிப்போர்ட் எல்லாமே இந்த போரோட உண்மையான முகத்தை வெளியில காட்டிட்டு இருக்கும். இதுக்கு நடுவில் நார்த் கொரியாவில இருந்தும் டன் கணக்கிலான ஆயுதங்கள் உள்ள வந்துருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு நாடுகளோட உதவின்றது என்னதான் அது அக்யூரசி இல்லாத ஒரு வெப்பனாக இருந்தாலும் சரி, என்னதான் அது வந்து அதிகமாக ரேஞ்ச் இல்லாமல் அதோட ஃபயர் பவர், அதோட டார்கெட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம்ன்றது அதிகமாக வேலை செய்யாமல் இருந்தாலும் இந்த இடத்துல நம்பர்ஸ் அது எல்லாத்தையுமே அவுட் மேட்ச் பண்ணிட்டு போயிடும். இந்த இடத்துல ப்ராப்பராக ஒரு மிசைல் இருக்கிறதும் ஒன்று தான் உக்ரைன் கிட்ட, ரஷ்யா கிட்ட ப்ராப்பராக இல்லாத 5 மிசைல் இருக்கிறதும் ஒன்று தான். இந்த ஒரு மிசைல் பண்ணக்கூடிய டேமேஜை இந்த 5 மிசைலில் 2 மிசைல் வெடிச்சா கூட கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு நம்பர்ஸ்க்காக மட்டும்தான். அப்படி இருக்கப்போ உக்ரைனுக்கு இன்னும் தேவைப்படுற ஆயுதங்கள் எல்லாம் வந்து சேரும்னா அதுக்குள்ள ரஷ்யாவோட ரிசர்வ் இன்னும் அதிகமாகும். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரால் இதை ஏற்றுக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. நம்பர்ஸ் என்றைக்குமே ஒரு போரில் முக்கியமான சில முடிவுகளை முக்கியமான சில சமயங்களில் எடுக்கிறதுக்கு ஒரு உறுதுணையான விஷயமா இருக்கும். அதுதான் இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் நடந்துட்டு இருக்கு. என்னதான் உக்ரைன் பின்னாடி ஒரு 50க்கும் அதிகமான நாடுகள் இருந்தாலும் இந்த எல்லா நாடுகளாலையும் சேர்ந்து இந்த ரஷ்யான்ற நாட்டுக்கிட்ட இருக்க அந்த ரிசர்வை ட்ரைன் பண்ண முடியல. அதை எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் இந்த ரஷ்யா உக்ரைன் போரும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ஜெர்மனியோட ஒலாஃப் ஸ்கால்ஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனோட டேமேஜை பத்தி நமக்கு தெரியும். நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன்ல ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு, அந்த ரெண்டு நாடுகளுக்கு இதுக்கு எந்த அளவுக்கு முக்கியம். சமீபத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ரஷ்யாவுக்கு எதிராக ரஷ்யாவோட Su-34 விமானங்களை சுட்டு வீழ்த்துறதுக்காக IRIST போன்ற முக்கியமான ஏவுகணை அமைப்புகளை கொடுக்கறதுக்கும் ஜெர்மனி ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் அதில் ஒரு மேஜரான முன்னேற்றம் ஏற்படுற விதமாக ஒரு பக்கம் உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ ஜெர்மனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரெம்லின் கிட்ட இருந்து எங்களுக்கு ஃபுல்லான சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் இதில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ரஷ்யா எங்களுக்கு அதிகமாக உதவிகள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த உதவிகள் மற்ற நாடுகள் கிட்ட இருந்து கூட எங்களுக்கு கிடைக்கலன்னு இன்னைக்கு கிரெம்லின்னு கொஞ்சம் புகழ்ந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லலாம். போலாந்துக்கு நேரடியாக ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பால்டிக் நாடுகளில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு ஒரு ரிப்போர்ட்டையும் இப்போ கொடுத்துருக்காங்க. உங்கள் நாடுகளை சேர்ந்த நிறைய நபர்களோட திட்டத்தோடு தான், குறிப்பாக போலாந்தோட உதவியோட தான் இந்த இடத்துல நிறைய விஷயங்களானது நடத்தப்பட்டிருக்கு. இதை பற்றின எவிடன்சஸை போலாந்து அழிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த இன்வெஸ்டிகேஷனை நாங்கள் முடிப்போம், இதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தரையும் நாங்கள் விட மாட்டோம்னு ஒரு புது அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ஸ்க் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆக்மத் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸோட கமாண்டர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கர்ஸ்க் அஃபென்சிவ்ன்றது உக்ரைனுக்கு ஒரு ஹால் பொசிஷனுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் உக்ரைனால ஃப்ரண்ட்ல முன்னேற முடியாத அளவுக்கு ரஷ்யாவோட டிஃபென்ஸ் லைன்ஸை இந்த இடத்துல நாங்கள் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் உக்ரைன் இந்த இடத்துல இன்கேஸ் முன்னேறணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களோட முன்னேற்றத்தை நாங்கள் இப்போதைக்கு தடுத்து வச்சிருக்கோம். அதே சமயத்தில் உக்ரைனால இதுக்கப்புறம் முன்னேற முடியாதுன்னு எங்களால் கன்ஃபார்ம் சொல்லிட முடியாது. இன்கேஸ் உக்ரைன் இதுக்கப்புறம் ஃபார்வர்டாக முன்னாடி போகணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கான பே பண்ணக்கூடிய ப்ரைஸஸ், அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய விலைகள்ன்றது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ரஷ்யாவோட டிஃபென்ஸ் லைன்ஸை உடைக்கணும்னு நினைச்சாங்கன்னா உக்ரைனுக்கு ரஷ்யாக்குள்ள வச்சு ஒரு பேரிழப்புன்றது காத்துக்கிட்டு, ஸோ ரஷ்யாவோட டிஃபென்ஸ்ன்றது இந்த இடத்துல ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. 30 ஃபாரின் மர்சனரிஸை, வெளிநாட்டை சார்ந்த, குறிப்பாக நேட்டோ நாடுகளாக இருக்கக்கூடிய போலாந்து, ரொமேனியா போன்ற நாடுகளை சேர்ந்த 30 மர்சனரிஸை சுமி ரீஜனுக்கு பக்கத்தில் வச்சு நாங்கள் அழிச்சிட்டோம். எங்களோட மிசைல் ஸ்ட்ரைக் யூனிட்ஸ்ன்றது ப்ரிசைஸ்டு ஸ்ட்ரைக் மூலயமா இந்த நேட்டோவோட மர்சனரிஸை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. நேட்டோன்னு சொன்னதான் ஞாபகம் வருது. லாட்வியா, ரொமேனியா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு விஷயமானது இப்போ நடுவில் ஒரு பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவோட ஒரு ட்ரோன் ஆனது இந்த ரெண்டு நாடுகள்லையும் ஒரே நாளில் ஒரு 70 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே போயிடுச்சு. இப்படி உள்ளே போனதுக்கப்புறமா ரொமேனியா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஏன்னா இது ரெண்டு இல்லை மூணாவது அட்டம்ப்ட்னு நினைக்கிறேன் ரொமேனியாக்குள்ளே ரஷ்யாவோட ட்ரோன் போகிறதெல்லாம். ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா மூணாவது உலக போர் வந்துடும் சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பிம்பத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ அது எல்லாமே ரொம்ப சாதாரணமாக மாறிக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவோட M1 Abrams டேங்க்ன்றது ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் என்னடான்னு பார்த்தா அமெரிக்காவோட சப்போர்ட்ல இருக்கக்கூடிய நேட்டோ கண்ட்ரிஸ்குள்ள ஒரே நாளில் 2 ரஷ்யாவோட ட்ரோன் போகுது. ஸோ இந்த நிலைமைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளால எதுவுமே கெஸ் பண்ண முடியாத மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படி போன ஒரு சம்பவத்தில் லாத்வியா இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உள்ள எக்ஸ்ப்ளோசிவ்ஸோட ரஷ்யாவோட ஷாஹித் வகை ட்ரோன் தான் உள்ள வந்திருக்கு. ஜெரானியம் 2ன்னு கூட இதை சொல்லலாம். அப்படி உள்ள வந்த ஷாஹித் ட்ரோன்ஸ்ன்றது ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் மேலே இதுக்குள்ள பறந்து கடைசியாக அது எக்ஸ்ப்ளோட் ஆன இடத்துல அந்த வார்ஹெட்ன்றது எக்ஸ்ப்ளோட் ஆயிருக்கிறதாவும் நிறைய செய்திகளானது இப்போ லாத்வியா கிட்ட இருந்து வந்திருக்கு. இது லாத்வியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இல்லை லாத்வியாவோட ஃபாரின் அஃபேர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு மேஜர் எஸ்கலேஷன்லாம் இல்லை, இதை பற்றி நாங்கள் இன்வெஸ்டிகேஷனாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இதனால எங்களுக்கு எந்த கேஷுவாலிட்டிஸும் ஏற்படாததுனால நாங்கள் இது ஒரு பெரிய த்ரெட்டாக மாறலன்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு தரப்பையும் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இந்த ட்ரோன் ஆனது உள்ளே எக்ஸ்ப்ளோட் ஆகி கேஷுவாலிட்டிஸ் ஆனது இன்கேஸ் ஏற்பட்டு இருந்தாலும் இந்த இடத்துல லாத்வியாவில் ஏதாச்சும் பெருசாக பண்ணியிருக்க முடியுமா, இல்லை ரொமேனியாக்குள்ளே போனதுக்காக நேட்டோவால் ஏதாச்சும் பெருசாக பண்ணியிருக்க முடியுமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஒருவேளை அதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.